வணக்கம் Anthonyin Alapparaigal. பாருங்க, பரபரப்பாக வேலை ஓடிக்கிட்டு இருக்கிறது. இதை பாருங்க, உங்கள் மீனவன் சீ ஃபுட்ஸ். பாருங்க, போட்டுக்கும் வீட்டுக்குமான உறவு. இந்த உறவுக்காண்டி தான் ஓடி வந்திருக்காரு.
ஈரோடு கீழே காமி.
ஈரோடு ஈரோடு பார்த்துக்கிறங்க. இந்த போட்டுக்கும் வீட்டுக்குமான உறவுக்காண்டி தான் மனுஷன் ஓடோடி வந்திருக்காப்புல. எப்படினாலும் இந்த உறவை வந்து நிலைநிறுத்தணும், இந்த உறவு எல்லாருக்கும் கிடைக்கணும், விரிவுபடுத்தணும், இந்த உறவு எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு. ஏன்னா சாப்பாட்டு உறவு தான் உண்மையான உறவு. அந்த உண்மையான சாப்பாடை கொடுக்க தான் ஓடி வந்திருக்காப்புல. வேலை போய்கிட்டு இருக்கு.
பார்த்து பார்த்து.
வேலை போய்கிட்டு இருக்கு பாருங்க. ஈரோடு மக்கள் எல்லாரும் வாங்க, வந்து சப்போர்ட் பண்ணுங்க, உங்கள் ஆதரவை கொடுங்க. எவ்வளோ வகையான மீன், பழைய மாதிரி எவ்வளோ வகையான மீன்கள், இது எல்லாமே நல்ல குவாலிட்டியாகவும் தரமாகவும் நல்ல விலைக்கும் உங்களுக்கு வரும். இதுதான் ஃபோன் நம்பரு.
இதுல வைக்கிறதுக்கு அந்த நட்ட துண்டு.
சரிங்கண்ணா. வேணா இதையும் வந்து ஒரு.